Hello friends, welcome to Job Seekers Junction. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kanyakumari district cooperative milk producers அதுக்கான walk in interview, அதாவது ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, ஃபீஸ் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் போய் interview walk in interview attend பண்ணாலே போதும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் திருநெல்வேலியிலேருந்து இதே மாதிரி co milk district milk cooperative ப்ரொடியூசர்ஸ்க்கும், திருப்பூர்லேருந்து இதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கோஆபரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ்க்கும் வாக்கின் இன்டர்வியூ பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் யாரெல்லாம் பார்க்கலையோ அதை போய் மறந்துடாமல் பார்த்துருங்க. ஸோ அதுக்கான லிங்கையும் நான் கமெண்ட்டில் ப்ரொவைட் பண்ணுறேன். ஸோ இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டுக்கான கோஆபரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர்ஸ், ஸோ அவங்களுக்கான வாக்கின் இன்டர்வியூ. அதாவது எக்ஸாம்ஸ் கிடையாது, உங்களுக்கு வாக்கின் இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா veterinary consultant, அதான் போஸ்டுடைய name. Total number of vacancies வந்து ஒன்று. உங்களுக்கான சேலரின்னு பார்த்தீங்க, டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து ஒன்று. உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் இன்க்ளூடிங் ஆல் அலவன்சஸ். ஓகேவா? ஃபிக்ஸடு சேலரி வந்து முப்பதாயிரம் ரூபாய், அதுபோக அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் வரும். உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, bachelor's degree in veterinary science. ஓகேங்களா? அது நீங்கள் முடிச்சிருக்கணும், எந்த வெட்டினரி யூனிவர்சிட்டியாது. அதே மாதிரி வெட்டினரி கவுன்சில் அதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். உங்களுடைய டிகிரியை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். வெட்டினரி ப்ராக்டிஷனர் அப்படின்ற டிகிரியை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இதுக்கான பீரியடு பார்த்தீங்கன்னா ஒன் இயர், ஒரு வருஷம் அப்ரெண்டிஸ் மாதிரி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒன் இயரோட கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அது வந்து அக்கார்டிங் டு your பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து. இது வந்து இதுக்கு சம் ப்ரிஃபரன்ஸும் அவங்க கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, fluency in speaking and writing in Tamil. என்னை மாதிரி ஃப்ளூயன்ட்டியாக நீங்கள் ரைட் பண்ண தெரியும், உங்களுக்கு பேச தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து experience in dairy farming in rural areas. So ஃபார்மிங்கை பற்றினா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், டைரி ஃபார்மிங் பற்றி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். அதாவது ரொம்ப டெக்னிக்கலாக தேவைப்படாது, பேசிக்காக கம்ப்யூட்டரை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் போதும். அது போக எஸ்பெஷலி அதில் வந்து எம்எஸ் ஆஃபீஸோ அல்லது ஒரு பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, பிடிஎஃப் எப்படி கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலே போதும். உள்ளே என்னென்ன வேலை நீங்கள் பார்க்கணும், அது என்னென்ன ரிலேட்டடாக கம்ப்யூட்டரில் இருக்குன்றது அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதை பற்றின கவலைப்பட வேண்டாம். ஸோ டிரைவிங் தெரியணும் உங்களுக்கு, இது முக்கியமாக சொல்லியிருக்கிறாங்க. தெரியும் தெரிஞ்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை முன்னுரிமை அதாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கப்படும். என்னென்ன டிரைவிங் பார்த்தீங்கன்னா two wheeler and four wheeler with லைசன்ஸோடு இருக்கணும். லைசன்ஸ் தெரியும், லைசன்ஸ் இருக்குது, ப்ளஸ் இதெல்லாம் ஓட்ட தெரியும் அப்படின்னா இந்த ஜாபுக்கு உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாக்கின் இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணணும். எப்போ? பத்தொம்போதாம் தேதி, வர்ற பத்தொம்போதாம் தேதி காலையில் பதினொன்றரை ஏ பதினொன்றரை மணிக்கு Kanyakumari district cooperative milk producers அந்த யூனியனில் வந்து நாகர்கோவில் த்ரீ, அதாவது அட்ரஸ் கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு இந்த எக்ஸாம்ஸ் கண்டக்ட் சாரி இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் போயிட்டு தாராளமாக அங்கே இந்த வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுக்கு செல உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். ஸோ மறக்காமல் போய் தாராளமாக யாரெல்லாம் எலிஜிபிள் கேண்டிடேட்டோ போய் அட்டன் பண்ணிக்கோங்க.
வேறு என்ன எல்லாமே சொல்லிட்டேன். சேலரி பார்த்துக்கோங்க. டிகிரி செட் மறக்காமல் உங்களுடைய இந்த சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸு, அதுக்கான ஜெராக்ஸு, உங்களுடைய ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அங்கே போயிட்டு மேபி அவங்க கேட்டாலும் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு தாராளமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்களும் எலிஜிபிலிட்டி கேண்டிடேட்னா தாராளமாக இதை போய் நீங்கள் அட்டன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி திருநெல்வேலி அண்ட் திருப்பூருக்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் பார்த்துக்கோங்க. Thank you.